இன்றைக்கி வீடியோவில் வந்து இந்த சைடு வந்து எப்படி பிடிக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். அந்த கலர் வந்து ஒழுங்காக வந்து தெளிவாக தெரியலை அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்க. அதனால் இந்த கலர் வந்து உங்களுக்கு வந்து நீட்டாக தெரியும் தையல் வந்து. அதனால் நான் இதை வந்து எப்படி வந்து நீட்டாக உங்களுக்கு வந்து ஜாயிண்ட்டு கரெக்டாக வர்ற மாதிரி எப்படி பிடிக்கிறது அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு வந்து இதில் வந்து சொல்கிறேன். இப்போ கரெக்டாக அந்த சேஃப் வந்து எடுத்துக்கிறோங்க. எப்படி எப்படி அளவு எடுக்கணும் அப்படிங்கிறது வந்து நான் வந்து உங்களுக்கு கரெக்டாக அதில் வந்து சொல்கிறேன் பாருங்கள். இப்போ கரெக்டாக அந்த கையளவு வந்து எடுத்துக்கிறோங்க. கையளவு இந்த மாதிரி இந்த அளவு இது அதே மாதிரி இது ரெண்டும் இந்த ரெண்டு அளவும் கரெக்டாக நீட்டாக ஒரே மாதிரி இருக்கா அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. இந்த ஷோல்டரும் இந்த அளவும் கரெக்டாக இழுத்து பார்த்துக்கிறோங்க. இப்போ இதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துட்டு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். எதை எதை வந்து கரெக்டாக மார்க் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து இப்போ வந்து நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. இப்போ ப்ளவுஸ் வந்து அளவு ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி திருப்பிக்கிறோங்க. திருப்பிட்டு இந்த ப்ளவுஸ் வந்து இங்கே எடுத்துக்கிறோங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி இதை கரெக்டாக எடுத்துக்கிறோங்க. எடுத்துக்கிட்டு இதை வந்து அப்படியே இதை எடுத்துருங்க. இதை வந்து எடுத்துகிட்டு இதில் வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இங்கே வந்து ஓட்டு தையல் வந்து நான் போட்டுட்டு உங்களுக்கு வந்து நீட்டாக வந்து சொல்லித்தரேன். அடுத்த வந்து எந்த அளவு பார்க்கணும் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு சொல்கிறதுக்காண்டி இதில் வந்து நான் வந்து தையல் போடுறேன். இப்போ இதை வந்து கரெக்டாக சென்ட்ரு எப்படி இழுக்கணும் அப்படிங்கிறத வந்து தெரியுதான்னு பாருங்கள். அப்படி இல்லைன்னா இப்போ நேரம் இதை வச்சுட்டு நான் எந்தெந்த அளவு பார்க்கணுங்கிறத வந்து சொல்கிறேன். இப்போ நேரம் இப்போ இந்த ஷோல்டரோடு அதை இழுத்து கரெக்டாக கீழே வரைக்கும் நான் தையல் வந்து கொண்டு வந்துடுறேன். இப்போ இது வந்து நான் வந்து நேரம் வந்து உங்களுக்கு பிடிச்சி மாத்திரம் காமிச்சிருக்கேன். இப்போ இனிமேல் தான் வந்து அளவு வந்து சொல்ல போகிறேன். இப்போ இதை வந்து சுருக்கம் எடுத்துக்கிறேங்க. இந்த ரெண்டு அளவும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து இந்த ஜாயிண்ட் வந்து கரெக்டாக ஜாயிண்ட் ஆகிருக்கான்னு பாருங்கள். இப்போ இதில் வந்து ஆம்கோல் வந்து எவ்வளோ ஈஸியாக இது வந்து இப்போ முன்பாகம் உள்ள சைடு, அதே சைடு வந்து இதை வந்து எடுத்துக்கிடுவோம். இந்த ஷோல்ட்ரு வந்து கரெக்டாக பார்த்துக்கிறங்க. இதை வந்து இழுத்து பார்த்துக்கிறங்க. அதே மாதிரி இதையும் வந்து நல்லா நீட்டாக இழுத்துக்கிறங்க. இதை வந்து கையை வந்து உள்ளே மடிச்சுக்கிறங்க. இதை வந்து நீட்டாக அந்த மாதிரி இழுத்துக்கிறங்க. இந்த பக்கத்தையும் இந்த இருக்கு பாருங்கள். இதை வந்து இந்த இருக்குல்ல அந்த தையல் வந்து அந்த தையலும் ஷோல்டரும் கரெக்டாக வந்து பார்த்துக்கிறங்க. இதை வந்து கரெக்டாக இழுத்து வந்து இதில் வந்து மார்க் பண்ணுங்கள். இப்போ நான் அந்த இடத்துல தான் வந்து தையல் போட்டிருக்கேன். அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறங்க. இப்போ இதுக்கு நேரம் வந்து நம்ம எந்த அளவுக்கு போட்டிருக்கோமோ ஓட்டு தையல் போட்டிருக்கீங்க பாருங்கள். அதை போட்டு பார்த்துக்கிறங்க உங்களுக்கு கரெக்டாக வருதா அப்படின்னு. அதுக்கப்புறம் கீழே வந்து எந்த பக்கம் இது வந்து வளையம் வைக்கிற பக்கம். இப்போ வளையம் வைக்கிற பக்கம் வந்து இந்த பக்கம் வந்து திருப்பிக்கிறங்க.
இப்போ இதை வந்து கரெக்டாக இந்த இருக்கு பாருங்கள். இதை வந்து நான் உங்களுக்கு பக்கத்தில் காமிக்கிறேன் பாருங்கள். இதை வந்து கரெக்டாக இந்த அளவு எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு வந்து நீட்டாக வந்து இதை வந்து மார்க் பண்ணிக்கிறேங்க. மார்க் பண்ணிக்கிட்டு நேராக வந்து இதுக்கு நேராக வந்து ஒரு கோடு போட்டுருங்க. இந்த இருக்குது பாருங்கள். இப்போ நான் போட்டிருக்க கோடு கரெக்டாக தெரியுது பாருங்கள். இப்போ இது வந்து இந்த மாதிரி ஓட்டு தையல் முதல்ல உங்களுக்கு பிடிக்க வரல அப்படின்னா கரெக்டாக ஓட்டு தையல் வந்து போட்டுக்கிறோங்க. லாஸ்ட்டாக வந்து அது மேலே நம்ம வந்து தையல் போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து இதை வந்து பிடிச்சி உங்களுக்கு இப்போ அது மேலே வந்து தையல் போட்டு காமிக்கிறேன். இப்போ நம்ம வந்து அளவு வந்து பார்த்துட்டோம். இப்போ வந்து கையை வந்து திருப்பி பாருங்கள், நேரம் வந்து ஜாயிண்ட் ஆயிருக்கா அப்படின்னு வந்து கையை வந்து திருப்பிட்டு பார்ப்போம். இதில் வந்து ஏத்தறக்கம் இல்லாமல் கரெக்டாக ஜாயிண்ட் ஆயிருக்கா அப்படிங்கிறத வந்து பாருங்கள். எவ்வளோ நீட்டாக ஜாயிண்ட் ஆயிருக்குன்னு உங்களுக்கு இந்த கலர் வந்து நீட்டாக தெரியுங்கிறதுக்காண்டி நான் அந்த ப்ளவுஸில் வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு அப்படின்னு. ஒரே மாதிரி வந்திருக்கு. இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து அளவு பார்த்துக்கிறங்க. இப்போ நான் இன்னொரு கை இதே மாதிரி சொல்லித்தரேன் உங்களுக்கு. இப்போ அதே மாதிரி இதை வந்து கரெக்டாக இந்த சோல்ட்ரு இந்த இருக்குது பாருங்கள். இந்த சோல்ட்ரு இந்த ரெண்டு அளவு இதை கரெக்டாக சோல்ட்ரு பார்த்துக்குங்க. இந்த ரெண்டு அளவையும் பார்த்துக்குருங்க. இப்போ இந்த கையை வந்து திருப்பிடுங்க. நம்ம தச்ச கையை வந்து திருப்பிடுவோம். இப்போ கரெக்டாக நேரம் வந்து இழுத்து பார்த்துக்குங்க எந்த பக்கம் கரெக்டாக இருக்குது அப்படின்னு. இப்போ இந்த மாதிரி வந்து இப்போ இதை போட்டுக்கிறோங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு தைச்ச கையை வந்து அளவு வந்து இந்த அளவுக்கு வந்து இதை வந்து போட்டுக்கிறோங்க. ஒரே பக்கம் மாதிரி இருக்கிற மாதிரி இந்த பக்கம் போட்டுட்டு இதை வந்து எடுத்துருங்க. எடுத்துட்டு இதை வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. மார்க் பண்ணிவிட்டு இந்த ஓவர்லாக் போட்டது கொஞ்சம் சுருக்கம் இருக்குது. கீழே உள்ள இதெல்லாம் வந்து கரெக்டாக நீட்டாக வந்து எடுத்து விட்ருங்க. இப்போ இதை வந்து கரெக்டாக இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கிறோங்க. இது வந்து எந்த பக்கம் பார்க்கணும் அப்படிங்கிறத வந்து நான் சொல்கிறேன். இது வந்து கொக்கி பக்கம், அதாவது கொக்கி பக்கம் முதுகு வந்து முதுகு பக்கம் பார்க்கணும். இந்த இருக்குது பாருங்கள். இதை வந்து இந்த சோல்ட்ரு கரெக்டாக அளவு வந்து சோல்டரில் வந்து அளவு வச்சுக்கிறோங்க. இதை வந்து இழுத்து பார்த்துக்கிறோங்க. இந்த கையை வந்து உள்ளர இந்த மாதிரி திருப்பிடுங்க. திருப்பிட்டு இங்கே வந்து அளவு பாருங்கள். இது இந்த இதெல்லாம் கரெக்டாக எடுத்து விட்ருங்க. எடுத்து விட்டுட்டு இங்கே வந்து அளவு பாருங்கள். இதை வந்து அப்படியே வந்து மார்க் பண்ணிடுங்க. இப்போ நேரம் வந்து நமக்கு வந்து இந்த மார்க்கு கரெக்டாக வந்துருக்கு பாருங்கள். இப்போ இதில் வந்து கரெக்டாக கையில் ஜாயின் பண்ணிடுங்க. இப்போ இதை வந்து கீழே வந்து கொக்கி பக்கம், அதாவது உள் பக்கம் இருக்குது பாருங்கள். இதை வந்து திருப்பிடுங்க. இந்த இருக்குல்ல இந்த பக்கம் வந்து திருப்பிடுங்க. கொக்கி வந்து இதை அளவு வந்து இதை வந்து எடுத்துக்கிறோங்க. எடுத்துக்கிட்டு இந்த அளவு இதை கரெக்டாக கீழே அளவு மாத்திரம் கரெக்டாக வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. அளவை கரெக்டாக வச்சுட்டு அளவை வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ நேரம் வந்து நான் அவங்க பாருங்கள் இப்படி நல்லா நீட்டாக வந்து இழுத்து விட்டுக்கிறோங்க.
இப்போ அப்படி அவ்வளோதான். இதில் வந்து நேராக வந்து அப்படியே வந்து தையல் போட்டுருவோம். ஈஸியாக வந்து உங்களுக்கு சைடு பிடிக்கிற வேலை வந்து முடிஞ்சிடும். இதில் வந்து ஆல்ட்ரேஷனே வராது. இங்கே வந்து கம்மியும் இங்கே வந்து அகலம் கரெக்டாகவும் அப்படியே கொண்டு வரும்போது நேராக கொண்டு வர்ற மாதிரி இப்போ பிடிச்சி காமிக்கிறேன் உங்களுக்கு. ஒரு பக்கம் ஓடு தையல் போட்டுக்கிட்டோம், ரெண்டாவது பக்கம் தேவையில்லை நமக்கு. அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஜாயிண்ட் ஆகிருக்கு பாருங்கள். நேர நேர இப்போ கரெக்டாக அப்படியே இழுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஆம்கோல் அளவு வந்து கரெக்டாக வந்திருக்கும். ப்ளவுஸ் அளவு பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா எத்தனை தையல் வேணுமோ அத்தனை தையல் வந்து போட்டுக்கலாம். இது வந்து நமக்கு வந்து நீட்டாக வரணும். இப்படி தான் வந்து அளவு பார்க்கணும். கரெக்டாக அந்த ஆம்கோல் அளவு வந்து பார்க்குறது இந்த மாதிரி தான் பார்க்கணும். இப்போ நம்ம ப்ளவுஸை வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம தையல் வந்து எக்ஸ்ட்ரா தையல் எத்தனை தேவையோ அது வந்து போட்டுக்கலாம். ப்ளவுஸ் வந்து அளவு கரெக்டாக அது அதுக்கு நேரம் வந்து இருக்கா அப்படிங்கிறத இருக்கு பாருங்கள். இந்த நேர இதுக்கு நேரம் இது இருக்கான்னு பார்த்துக்கிறோங்க. அதே மாதிரி இதுக்கு நேரம் வந்து இது இருக்கான்னு பார்த்துக்கிறோங்க. அளவு கரெக்டாக இருக்கணும் நமக்கு வந்து. அப்போ வந்து மாற்றம் எதுவுமே வராது. இதுக்கு நேரம் வந்து இது இருக்கான்னு பார்த்துக்கிறோங்க. அவ்வளோதான் ப்ளவுஸோட அளவு. இப்படி தான் பார்க்கணும். இப்போ நமக்கு வந்து தையல் வந்து எக்ஸ்ட்ரா தையல் எத்தனை தேவையோ அத்தனை வந்து போட்டு கொடுத்துடலாம். நல்லா நீட்டாக துணியை வந்து எடுத்து விட்ருங்க. எடுத்து விட்டு நான் வந்து 3 தையல் போடுவேன். ரொம்ப பெரிய ப்ளவுஸாக இருந்ததுன்னா துணி இருந்ததுன்னா 4 தையல் வந்து போட்டு கொடுப்பேன். அதை கணக்கு பண்ணி வந்து போட்டு கொடுங்க. ப்ளவுஸ் துணி சின்ன ப்ளவுஸ்னால் ரொம்ப துணி வந்து உள்ளே விடாதீங்க. அது ஏற்கனவே அவங்க ரொம்ப ஒல்லியாக இருக்கவங்க, மொத்தமாக இருக்க மாதிரி இருக்கும். இப்போ நீட்டாக சைடு ஜாயின் பண்ணுறது எப்படிங்கிறது வந்து ஈஸியான மெத்தடில் நான் உங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ இந்த இடுப்பு துணி வந்து கரெக்டாக இருக்குது பாருங்கள். அந்த கைக்கிட்ட மாத்திரம் நம்ம கரைச்சி விடாமல் இருக்கனால எக்ஸ்ட்ரா இருக்குது. அதை மாத்திரம் லைட்டாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நேராக கோடு போட்டு தையல் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து வேலை முடிஞ்சிடும். எவ்வளோ ஈஸியாக வந்து சைடு ஜாயின் பண்ணுறோம் அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோவில் வந்து பார்த்துருக்கோம். தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி.